கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் பதினெட்டாம் திருநாள், ஆடி பதினெட்டு சதுர்தசி திதி. எத்தனை மணிக்கு வரைக்கும்னா மத்தியானம் மூணு மணி ஐம்பத்தோரு நிமிஷம் வரைக்கும் சதுர்தசி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அமாவாசை திதி. ஆடி அமாவாசைன்னா வீட்டில் முன்னோர்களுக்கான வழிபாடுகள் செய்வது உத்தமம் அப்படின்னு சொல்லலாம். பித்ரு சார்ந்தங்கள், பித்ரு காரியங்கள், தெய்வ தெய்வம் சார்ந்த விஷயங்கள்லாம் எடுத்து பண்ணுறது, தான தர்மங்கள் பண்ணுறதுக்கு உகந்த ஒரு திதி. புனர்பூச நட்சத்திரம் இன்று பகல் பதினோரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிஷம் வரை இருக்கிறது. கடக ராசி, Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம். மூலாம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். அமாவாசை யோகம்னு சொல்லலாம். இன்றைய நாளிலிருந்து அது ஆரம்பிக்கிறது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அரசாங்கத்தின் மூலியமாக, கவர்மெண்ட் மூலியமாக, அப்பா மூலியமாக, அம்மா மூலியமாக ஏதாவது நல்ல விஷயங்கள் நடக்கும்னா அது நடக்கும். அரசாங்க துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். மிகப்பெரிய வெற்றியை இன்றைய நாள் நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசி ஆண்டிரம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய அனுகிரகம் நல்லா இருக்கும். மன தைரியம் மிக அதிகமாக இருக்கும். எடுத்த காரியங்களில் மிகப்பெரிய வெற்றி. உங்களால் செய்ய முடியாதுங்கிற கான்செப்ட் எதுவுமே கிடையாது. ரொம்ப வெற்றியை கொடுக்கும். அம்மாவுக்கு தேவையான விஷயங்கள்லாம் நடக்கும். அம்மா மன வலிமையோடு இருப்பாங்க. உடல்நிலைகள் பாதிப்பு ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா கூட சரியாயிடும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. ராசி ஆந்திரம் வெள்ளை நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு பேச்சு திறமை மிக பிரகாசமாக இருக்கும். மற்றவங்களை ஆர்டர் போடுவீங்க, மற்றவங்க மீது நீங்கள் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நாள். ஒரு சில பேர் கண் உபாதைகள் வந்து நிவர்த்தி ஆகும். மிகப்பெரிய வெற்றியை இன்றைய நாள் நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பெரிய ஏற்றம் கொடுக்கும். எதுக்காக யாருக்காக வெயிட் பண்ணுறீங்களோ அது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். மனோதிடம், தன்னம்பிக்கையோடு பேசுறது, அந்த தன்னம்பிக்கைங்கிறது மற்றவங்களுக்கு வந்து நீங்கள் பார்த்த உடனே புரிஞ்சிடும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கடக ராசியில் இது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் படிப்படியான முன்னேற்றத்திற்கான அச்சாணியாக இன்றைய நாள் இருக்கும். பார்த்தீங்கன்னா லக்னம் பயங்கர சிறப்பு இருக்கிறது. அதாவது ராசி ராசியிலே வந்து சந்திரனும் சூரியனும் இணைந்து இருக்கக்கூடிய ஒரு திருநாள். ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பரான நாள். எல்லாத்துலேயுமே தைரியமாக எடுத்து நீங்கள் செயல்படுத்தக்கூடிய பிராப்தம். கோபம் கொஞ்சம் அதிகமாக வரும், எதிரியை நிறையா சம்பாதிப்பீங்க. But at the same time நீங்கள் பக்கபலமாக நின்று பல காரியங்களை முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். தலைமை பதவிகள் கிடைக்க பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் பிரவுன் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் சற்று அதிகமாக இருக்கும். அதாவது சொந்த ஊருக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்பாவுடைய உடல்நிலைகளில் சற்று அக்கறை காட்டக்கூடிய நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பேர் கால் பாதத்தில் வலி வேதனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். குடுக்கல் வாங்கல் யாரெல்லாம் கொடுக்கணுமோ அதை கேட்டிங்கன்னா கிடைக்கும். அதிக வட்டிக்கு இன்றைய நாள் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அதை திருப்பி செலுத்தக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு கண்டிப்பாக இன்றைய நாள் வந்து யார் உங்கள் பாஸாக இருக்காங்களோ, யார் உங்கள் மூத்தவங்களா இருக்காங்களோ அத்தனை பேருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு ப்ரமோஷன் நூறு சதவீதம் வரும். இன்றைய நாள்லேருந்து கரெக்டாக பத்து நாளுக்குள்ளே வரும். This is the day of start அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய ப்ரமோஷன், மிகப்பெரிய பணம் வருவாய் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நினைத்த காரியங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். மிகப்பெரிய நம்பிக்கை உருவாகக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் என்ன நினச்சாலும் அது நடக்கும், நடக்காதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அந்தளவுக்கு சிறந்து விளங்கக்கூடிய ஒரு பாக்கியம் இன்றைய நாள் ஏற்பட போகிறது. எந்த விஷயமா இருந்தாலும் ஈஸியாக நடக்கும். நிறைய பேர் கடல் கடந்த பிரயாணம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக ஏற்படும். வெற்றி வாய்ப்புகள் மிக அதிகமாக பிரகாசமாக கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சங்கர நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகளில் நீங்கள் தான் பாஸ் ஆக போகிறீங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட தொடர்பு இருக்கக்கூடிய வேலைகள் இருக்கக்கூடிய நபர்கள், கார்டியாலஜிஸ்டாக இருக்கக்கூடிய நபர்கள், உணவுத்துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்கள், கவர்மெண்ட் டீச்சர்ஸ், கவர்மெண்ட் பேங்கர்ஸ் யார் இருந்தாலும் அவ அத்தனை பேருக்குமே சூப்பராக இருக்கும். இந்த நாள் திடீர் பிரயாணங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள், ஒரு சில பேருக்கு மிக முக்கியமான பதவிகள் ப்ளஸ் ப்ரமோஷன் ரெண்டுமே கொடுக்கக்கூடிய, வேலை இல்லாத கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு அருமையான வேலை கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். ஃப்ரண்ட் ஆஃபீஸ் நீங்கள் தான் மேனேஜ் பண்ணுவீங்க, அந்த மாதிரி ஒரு வேலை கிடைக்கும். தைரியமாகவும் கம்பீரமாகவும் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம், தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கிறது. அதனால் கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடுகளுக்கு நீங்கள் பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட தொடர்பு இருக்கக்கூடிய எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் இன்றைய நாள் நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மிகப்பெரிய வெற்றியை இன்றைய நாள் நீங்கள் கொண்டாட போகிறீர்கள். பார்த்தவங்களாம் உங்களுக்கு பயங்கரமான ஒரு மரியாதை கொடுப்பாங்க. நீங்கள் என்ன நினச்சாலும் அத்தனையும் நடக்கும். ரொம்பவுமே அற்புதமாகவும் சிறப்பாகவும் வழி நடத்தக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பங்கள் இரவு நேரத்தில் ஏற்படும். அது அஷ்டமத்தில் சூரியன் சந்திரன் சேரும் பொழுது கண்ணுபாதைகள், முதுகு தண்டுவடம் சார்ந்த வலி வேதனைகள், கவர்மெண்ட்டுக்கு கட்ட வேண்டிய பணம், இந்த மாதிரி எதாவது இருந்ததுன்னா தயவுசெய்து கரெக்டாக கட்டிடுங்க, பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆனால் என்னென்னா எதுக்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க, யாரையும் எதிர்த்து பேசாதீங்க. இந்த நாள் கொஞ்சம் வீட்டில் பெரியவங்க நமக்கு எதிராக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. இல்லை நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் பெரியவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. பெரிய ஒரு டிஸ்டர்பன்ஸ்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை தொடர்ந்து பண்ணலாம். பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி திருவடங்கம் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ஒரு பொன்னான நாள்னு சொல்லலாம். சூப்பர் நாள், அடி துவம்சம். யாரையும் எதுக்காக விட்டு கொடுக்க மாட்டீங்க. கொஞ்சம் கூட டவுட்டுங்கிறதே வராது. இன்ஃபேக்ட் டவுட்டே நீங்கள் தான் க்ரியேட் பண்ணுவீங்க. எந்த டவுட்டுமே உங்கள் மேலே வராது. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப வேலை செய்கிறதுல கிங்குங்கிற மாதிரி எடுத்துன்னு போயிடுவீங்க. அதுவும் மருத்துவர்களுக்கு நல்லாயிருக்கும், உணவுத்துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும், கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும், டெய்லரிங் உத்தியோகம் பண்ணக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும், ப்ரொடக்ஷன் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். மிகப்பெரிய வெற்றியை இன்றைய நாள் நீங்கள் உங்கள் வசமாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்துக்குமே விரோதமான ஒரு கண்ணோட்டத்தை கொண்டு வர மாட்டீர்கள். அது ஒன்று. ரெண்டாவது, பயங்கர வேலை இருந்தாலும் அசால்ட்டாக பண்ணி முடிப்பீங்க. அந்த தைரியம்லாம் யாருக்கும் வராது. அதே மாதிரி டென்ஷனே ஆக மாட்டீங்க. உங்களால் ஈஸியாக எல்லாத்தையும் பண்ணி முடிக்க முடியும். இது எதுக்காக நடக்கிறது, ஏன் பண்ணுறோங்கிற கான்செப்ட்லாம் கிடையாது. ஜம்முன்னு பண்ணி முடிப்பீங்க. உங்களால் எல்லாத்துலேயுமே ரொம்ப சிறந்து வழங்கக்கூடிய அற்புதமான நாள். பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி காரியத்தை முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். கோவப்படாமல் இருங்க, அவ்வளோதான். யார்கிட்டனா உங்கள் அம்மா கிட்ட, மூத்த பெண்கிட்ட, அதாவது உங்களுடைய எல்டர் சிஸ்டர் யாராக இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட, உங்கள் சித்தி கிட்ட, இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான ப்ளூ. மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன அமைதி உண்டு, சந்தோஷம் உண்டு. இன்றைய நாள் இரவு நேரத்தில் நல்ல ஒரு இனிமையான ஒரு நற்செய்தி வரும். யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகாமல் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கும் வந்து இன்றைய நாள்லேருந்து அதுக்கான பிராப்தம் ஆரம்பிக்கிறது. குழந்தை பாக்கியம் ஏற்படும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் ஆண் குழந்தை வாரிசு பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். மன வலிமை அதிகரிக்கும். அதே மாதிரி சிவபெருமானுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால இன்றைய நாள் நிறைய பேர் கவர்மெண்ட்டுக்கிட்டேருந்து ஏதாவது கடன் வாங்கியிருந்தீங்கன்னா, இல்லை கவர்மெண்ட் பேங்க்லேருந்து கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த அதை திருப்பி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாள் ஏற்படும். நல்லா இருக்க போகிறீங்க. முன்னோர்களுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்குது. ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் ராசி லக்னம் Kanni, ரெண்டாவது Magaram, மூன்றாவது Risabham. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக தைரியமாக தன்னம்பிக்கையாக எடுத்து நடத்தி முடிக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.